Hello friends, இன்றைக்கி பீன்ஸ் கறி டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே பீன்ஸ் வந்து பிளெண்டாக செஞ்சால் பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கினது, பாசிப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சதை எடுத்துக்கோங்க, பீன்ஸ் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு முதல் வதக்கிடுங்க. பிறகு நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயமும் ஆட் பண்ணிவிட்டு காய்ந்த மிளகாய் காரத்துக்கு ஏற்ப ஒரு ரெண்டு மிளகாய் அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிய பிறகு பொடியாக நறுக்கி வச்ச பீன்ஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே பைத்தம்பருப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஊற போட்டுடணும். அதையும் சேர்த்து அந்த பீன்ஸ் கூடவே சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். கொஞ்சம் காய்க்கு தேவையான சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகலாம் ஊற்ற வேண்டாம். நான் வந்து எப்பயுமே காய்கறி எல்லாமே இரும்பு பேன், அயன் பேனில் தான் செய்வேன். ஸோ அதுக்கு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. மூடி போட்டாலே அழகாக வெந்துடும். அதுலேருந்தே தண்ணி கொஞ்சம் விடும். ஸோ நமக்கு காயும் வந்து அந்த நிறம் மாறாமல் ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். அயன் பேனை பொறுத்த வரைக்கும் ஆயில் கண்டென்ட்டும் கம்மியாகவே நம்ம யூஸ் பண்ணலாம். ஆயில் ரொம்பவே கம்மியாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி காயும் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், கலர் மாறவே மாறாது. தண்ணி ஊற்றாமையே நம்ம செய்யலாம். நீங்கள் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி பீன்ஸ் பொரியல் செய்யுங்க. ஃபைனலாக இறக்கும்போது நம்மக்கிட்ட இட்லி பொடி இருந்தால் அதை பொடியை தூவி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.